7 சீர்களை கொண்டு ஏழேழு பிறவிக்கும் வாழ்க்கையை சீராக்கி தந்த சகலகலா வல்லவன், 1.75 அடியில் ஓவியங்களை தீட்டிய வாழ்வியல் விஞ்ஞானி வள்ளுவரின் குரலிலே ஒரே ஒரு குறளை மட்டும் கையில் எடுத்து பேச வேண்டும். ஒரு குறள் என்ன செய்துவிடும் என நீங்கள் கேட்பது என் காதில் விழுகிறது. ஒரே ஒரு குறள் தான் கால்கிரௌனையும் ஜியு போப்பையும் அமெரிக்காவின் தாமஸையும் திரும்ப திரும்ப thirukkural ஐ படிக்க தூண்டியது. ஒரே ஒரு குறள் தான் அவர்களை இங்கேயே தங்கி தமிழ் மொழியை கற்க தூண்டியது. ஒரே ஒரு குறள் தான் thirukkural ஐ 100க்கும் மேற்பட்ட மொழிகளிலே மொழிபெயர்க்க தூண்டியது. thirukkural ஐ 100க்கும் மேற்பட்ட மொழிகளிலே மொழிபெயர்க்க தூண்டியது. thirukkural ஐ தமிழரின் அடையாளமாக உலக மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறது. முப்பாலில் முதல் பாலாம் அறத்துப்பாலின் 4வது அதிகாரத்திலே 5வது குறளின் வழியே அறனை வலியுறுத்தி அறத்தை வலியுறுத்தி பேச வந்திருக்கிறேன். 35வது குறள். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். பொறாமை, பேராசை, பொங்கும் கோபம், கடுஞ்சொற்கள் இந்த நான்கையும் விட்டொழித்தால்தான் அறம் மிளிரும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. குற்றம் இல்லாத தூய மனதுடன் இருப்பதுதான் அறம். மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரம்தான். தூய்மையான உள்ளத்திலே பொறாமை புகுந்து விட்டால் அல்லல் பட்டு அவதிப்பட்டு அறவழி தவறி விடுவோம். பிறரின் வளர்ச்சியை கண்டு புகழை கண்டு புகைச்சலோடு புலம்பிக் கொண்டிருக்காதீர்கள். அங்காளி பங்காளியின் ஏற்றத்தையும் அக்கம் பக்கத்து வீட்டாரின் ஏற்றத்தையும் நல்ல மாற்றமாக பாருங்கள். அழுக்காறு நீங்கி அறம் ஓங்கி நிற்கும். எதிரும் புதிருமாய் ஏட்டிக்கு போட்டியாய் ஒவ்வொரு சுற்றிலும் பேசும் எங்களிடம் பொறாமை கொஞ்சம் கூட இல்லை. நெஞ்சத்திலே அன்பையும் அறத்தையும் மட்டுமே சங்கரா தொலைக்காட்சி விதைத்துக் கொண்டிருக்கின்றது. உங்களை தாண்டி ஒருவன் வளர்கிறானா வாயடைத்து நிற்காமல் உடனே மனதார பாராட்டி விடுங்கள். மனதில் அழுக்கு வராது, அழுக்காரும் சேராது. அழுக்காரை விட்டொழிப்போம், அறத்தின் வழியே நடப்போம். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்கிறார் புத்தர் பெருமான். பார்க்கிற பொருள் எல்லாம் ஆசைப்பட்டு அது எனக்கு வேணும் இது எனக்கு வேணும்னு நினைக்கிறது எங்களை மாதிரி இருக்க குழந்தைங்க மனசுங்க. ஆனா இன்னைக்கு இருக்க நிறைய பெரியவங்களும் அப்படித்தான் இருக்கீங்க. ஆசைப்பட்டு அவதிப்பட்டு மாத தவணை திட்டத்துல வாங்கி புட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு தூக்கம் கெட்டு வாழாதீர்கள். தேவையில்லாததெல்லாம் வாங்கினா தேவையானதை விற்க வேண்டியது வரும். வரம்பு மீறி ஆசை பேராசையாக மீறினால் மதி இழந்து கதி இழந்து பதி இழந்து நிதி இழந்து வாழ்க்கையே இழந்து விடுவீர்கள். கைகேயின் பேராசையால் அரண்மனையில் அனைத்தும் இருந்த போதும் புத்திர சோகத்தை அனுபவித்தாள். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசையால் பேராசையால் அறத்தை மறந்து கரத்தை நீட்டி கையூட்டு பெறாதீர்கள். கையளவு இருந்தாலும் கலங்க மாட்டேன், கடல் அளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன் என உறுதியான நிலைப்பாட்டில் அவாவை அடக்கி ஆளுங்கள். அறம் உங்களை வந்து அணைத்துக் கொள்ளும்.
இலவசம் இலவசம். கோபக்காரரா நீங்கள்? கோபத்தை வசமாக்கிய உங்களுக்கு ஆயுளை குறைக்கும் அனைத்து வியாதிகளும் இலவசம். ஏமாற்றமும் அவமானமும் தான் கோபத்தை தூண்டும். ஒரு சில மணித்துளிகள் கோபத்தை அடக்க முடியாத பலர் இன்று உடல் உறுப்பிழந்து, உயிரிழந்து, வாழ்க்கையே இழந்து பல ஆண்டுகள் சிறைச்சாலையில் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கோபக்காரர்கள் கொலைக்காரர்களாக மாறுவார்கள் என்பதை தினம் தினம் செய்தித்தாளில் வரும் குற்றங்கள் படம் பிடித்து காட்டுகின்றன. தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் அழிக்கும் சினத்தை விட்டொழித்து குணத்தை அறத்தின் வழியே செலுத்துவோம். தவறு என்று தெரிந்தும் நாம் பேசும் கடுஞ்சொற்களால் உள்ளங்கள் உடையும், உறவுகள் விரியும், நட்பு விலகும், பகைமை சேரும், மனம் வாடும், அறம் தேயும். தீப்பிழம்பாய் வெளிப்படும் கடுஞ்சொற்கள், தீப்பிழம்பாய் வெளிப்படும் கடுஞ்சொற்கள் எதிரில் இருப்பவரை எரித்துவிடும். அதிகார தோரணையிலே பலர் பேசும் கடுஞ்சொற்கள் புயலாய் வீசி பலரின் மனதை சூறையாடி விடுகிறது. நக்கல், நையாண்டி, கேலி, கிண்டல் என்னும் பெயரில் மற்றவர்களையும் மாற்றுத்திறனாளிகளையும் திருநங்கைகளையும் முதியவர்களையும் புண்படுத்தும் சொற்களை புறந்தள்ளுங்கள். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும் என்பார்கள். கொல்லும் சொல்லை விட்டொழித்து வெல்லும் சொல்லையே பேசுவோம், அறத்தை பாய்ச்சுவோம். மூத்தோர் சொல்லும் முன்நெல்லிக்காயும் முன்பு கசந்தது, ஆனால் இன்றோ எனக்கு இனித்து கொண்டிருக்கின்றது. எப்படி தெரியுமா? நான் அரை டிக்கெட்டா முழு டிக்கெட்டான்னு பஸ் கண்டக்டர் தீர்ப்பு சொல்ற காலத்துல அம்மா அப்பாவோட சேர்ந்து பேருந்துல வெளியூருக்கு சென்றேன். முதன் முதலில் திருக்குறளையும் திருவள்ளுவர் தாத்தாவையும் அரசு பேருந்துல தான் பார்த்தேன். பார்த்ததை அம்மா அப்பாவின் சொல் கேட்டு படித்தேன். படித்ததை அறமாக மனதில் விதைத்தேன். பொருளையும் இன்பத்தையும் இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். திருவள்ளுவர் தாத்தாவின் கையை பிடித்ததால், அவர் கை நீட்டி காட்டிய வழியில் நடந்ததால் ஆன்றோரோடும் சான்றோரோடும் நான் இன்று கை குலுக்கிக் கொண்டிருக்கின்றேன். ஆ என்றால் அறம் என்று சொல்லிக் கொடுத்தது தமிழ். அறம் செய்ய விரும்பு என்று சொல்லிக் கொடுத்ததும் தமிழ். ஆசையிலேயும் பேராசையிலேயும் மயங்கி, பொறாமையால் மனம் கலங்கி, கட்டுக்கடங்காத கோபத்தால் பொங்கி, கடுஞ்சொற்களை முழங்கி அன்பையும் அறத்தையும் விழுங்கி விடாதீர்கள். பதினெண் கீழ்கணக்கையும் பதினெண் மேல் கணக்கையும் வாழ்க்கை கணக்காக கொண்டு வாழுங்கள். உலக பொதுமறையாய் இருக்கும் திருக்குறளை தினம் தினம் மனம் விரும்பி மந்திரமாய் ஓதுங்கள். அன்பின் வழியில், அறத்தின் வழியில் உங்கள் வாழ்க்கை அழகாக்கும் அந்த திருக்குறளை தேடுங்கள். நன்றி, வணக்கம்.